வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. வாழ்க வளமுடன். ஆன்மநேய அன்பர்கள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்று நாம் இன்பத்து பாலில் நெஞ்சொடு கிளத்தல் என்ற அதிகாரத்தில் உள்ள ஏழாவது குறளுக்கு சன்மார்க்க விளக்கம் காண இருக்கின்றோம். வாருங்கள் அன்பர்களே. அதிகாரம் நெஞ்சொடு கிளத்தல், குறள் ஆயிரத்தி இருநூற்றி நாற்பத்தி ஏழு. காமம் விடுவொன்றோ நான் விடு நன்னெஞ்சே யானோ பொறேன் இவ்விரண்டு. காமம் விடுவொன்றோ நான் விடு நன்னெஞ்சே யானோ பொறேன் இவ்விரண்டு. முதலில் உலகியல் விளக்கம் காண்போம். நல்ல நெஞ்சே, ஒன்று காமத்தை விட்டுவிடு அல்லது நாணத்தை விட்டுவிடு. இந்த இரண்டையும் பொறுத்து கொண்டு இருக்க என்னால் முடியாது. இப்பொழுது சன்மார்க்க விளக்கத்தை காண்போம். நல் நெஞ்சே, அன்பும் நானும் தனித்தனியாக இருப்பதை என்னால் தாங்கிக் கொள்ள முடியவில்லை. அன்பு என்ற வில்லை கொண்டு நாணை மேல் நோக்கி இழுத்துவிடு. இவை இரண்டும் ஒன்று சேர்ந்தால் இறைவனை காண முடியும். மீண்டும் ஒரு முறை கூறுகிறேன். நல் நெஞ்சே, அன்பும் நானும் தனித்தனியாக இருப்பதை என்னால் தாங்கிக் கொள்ள முடியவில்லை. அன்பு என்ற வில்லை கொண்டு நாணை மேல் நோக்கி இழுத்துவிடு. இவை இரண்டும் ஒன்று சேர்ந்தால் இறைவனை காண முடியும். ஒரு சிறிய விளக்கம். நம் தொப்புளிலிருந்து ஒரு கயிறு சிர நடுவுக்கு செல்கிறது. அதையே நான் என்பர். நன்றி அன்பர்களே. மீண்டும் அடுத்த பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது திருமதி Bharathy Sekar. வாழ்க வளமுடன்.